இப்போ உடல் உறவு கொள்வதற்கு இந்த நேரம் காலம் இதெல்லாம் இருக்கா? இல்லை எப்போ வேணாலும் அவங்க வந்து அதை அனுபவிக்கலாமா? அதை அனுபவிச்சுட்டு கோவிலுக்கு போகலாமா?
இது கடைசி கேள்வி ஒன்றா என்னால் பதில் சொல்ல முடியும். ஏன்னாக்கா கோயிலுக்கு போகலாமான்னு கோயிலே அதான் வேலையை பண்ணுகிறாங்க. என்ன கேட்குறீங்க? தேவநாதனை கேட்டிருக்கணும் நீங்கள். ஏன்னா அங்கேயே போய் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தவங்களாம் இருக்கிறான். அதனால் நான் அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. அது நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்களோ. நீங்கள் மறந்தானா போயிருக்கலாம். ஏன்னா எனக்கு சீடியெல்லாம் கேட்சிட்டு அதை விற்று அதை காசாக அனுப்பணுங்களாங்கிறாங்க. ஒரு தேவநாதன் ஒரு முறை தான் புணர்ந்துருப்பான் போல். ஆனால் அது சீடியாக குத்து நிறைய பண்ணதெல்லாம் உண்டு. ஸோ புணர்ந்து பிறகு கோயிலுக்கு போகலாமா? இல்லை, கோயிலே போய் புணர்றவங்கலாம் இருக்கிறாங்க. இன்னும் சில ஆசிரமங்கள்லாம் சாமியாருங்கெல்லாம் கட்டி விட்டு இது ஒரு வேலையை வச்சுருக்கிறோங்கிறான். இது தங்குமா உனக்கு நாலு நாளில் புள்ள பொறுக்கன்ட்டுலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு கேள்வி. சரி இருக்கட்டும், உணர்ச்சிக்கு அல்லது புணர்வுக்கு அல்லது உடல் உறவுக்கு நேர காலங்கள் இருக்குதான்னாக்கா நேர காலம் இருந்துருக்குது, இன்னைக்கு இல்லை. ஏன் இருந்துருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் ஆணாவோ அல்லது பெண்ணாவோ மலர்றதுன்றது ரொம்ப சாதாரண விஷயமா இல்லை. என்ன காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு நிறைய குழந்தைகளெல்லாம் பார்க்குறோம் நம்ம, எல்லாருக்கும் அந்த மாதிரி இல்லை. பாவம், நிறைய பெண் வருத்தப்படுறா, ஆண் போதுமானதா இல்லைன்னு. நிறைய ஆணுக்கு அந்த வருத்தம் இல்லை. ஆனால் பெரும்பகுதி பெண்களுக்கு தான் அந்த வருத்தம் இப்போதைக்கு ஏற்பட்டுருது. ஏன்னா நம்ம உணவு முறைகள்லாம் மாற்றினே வரோம். உணவில் வந்து வீரியமுள்ள உணவுகள்லாம் போயிடுச்சு. அன்றைக்கி வீரியமுள்ள மனிதனாக தான் சதா சர்வகாலமாக இதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி அப்போ மட்டும் பண்ணுடான்னாங்க. இன்றைக்கி வீரியமே இல்லாதவனுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா அந்த நேரமும் கிடைக்காம போச்சுன்னா அவள் தான். எப்போவோ அத்தி புத்த போல் அவர் ஆண் ஆணா அவரான் அந்த நேரத்தில் போய் பண்ணக்கூடாதுன்ட்டாருன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. ஒருத்தர் என்னை பேட்டி எடுத்தார் ஒரு சேனல்லேருந்து வந்து அவர் கேட்டார், நீங்கள் வந்து காமெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி ஆகணுமா, வீடியோலாம் பார்த்து தானே ரெடி ஆகணுன்றான் சொல்லி வந்தார். தயாராகணுமா அந்த செக்ஸ் படம்லாம் பார்த்து தயாராகணுன்ற மாதிரி அந்த குழந்தை இருக்குதானா? பாவம் அது பேசிச்சு, நல்லா தான் இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் உண்டானா இல்லை. அன்றைக்கி வேறு. அன்றைக்கி மனிதன் வந்து வெறும் விவசாயம் பண்ணான், சாப்பிட்டான், தூங்கினா, மூளை பலம் அதிகமாக கிடையாது, சிந்திக்க மாட்டான், ஜாதியை ஒழுக்கம் இருக்கும், ஜாதியில் வந்து விட்டு ஜாதி மட்டுமே சுற்றின்னு பேசின்னு இருப்பான், ஜாதி பெருமையிலேயே வாழ்ந்துட்டும் போயிட்டான். நிறைய பேருக்கு தெரியாது பணம்னா என்னன்னே தெரியாத வாழ்ந்தவங்களாங்கிறான். ஏக்கர் கணக்கில் இடம் இருந்திருக்கும், பணம் எண்ணி இருக்க மாட்டான். ஒரு மஞ்சள் பைய அக்கல்ல சொரின்னு ஊரை சுற்றிட்டு வந்திருப்பான். கோமணம் மட்டுமே போதும், பழைய சட்டையே போதுன்ற மாதிரி வாழ்ந்துட்ட மனிதர்கள். இன்றைக்கெல்லாம் நம்ம வந்து உலகம் சின்னதாகிடுச்சு. நம்ம கையில் உலகம் முழுசும் கையில் இருக்குது. இந்த உ இந்த உலகத்தில் அத்தனை செயல்களையுமே உடனடியாக நம்ம வந்து நம்ம கையில் பார்த்துடுறோம். நம்ம ஃபோனில் ஃபோனுன்ற ஒரு எம அல்லது ஃபோனுன்ற ஒரு உன்னதம், எப்படி அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்களோ திரும்பவும் புனிதம் அங்கே தான். அப்போ அது மாதிரி வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து நேரம்லாம் ஒதுக்கி தரணுமானா நேரம் ஒதுக்கி தர அளவுக்கு யாருக்கும் இங்கே திறமையெல்லாம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, இப்போ உணர்வு உணர்வுபூர்வமாக நம்ம ரெண்டு பேரும் உடலுறவு கொள்றதுக்கான தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. அவ்வளோதான் இடம். மற்றவங்களாம் பார்க்குற மாதிரிலாம் இல்லாமல் இப்போ அது கூட கெட்டு போய் அதை கூட எடுத்து யூடியூப்பில் போடுற மாதிரிலாம் ஆகிட்டாங்க. என்னுடைய முதல் முதல் என்னுடைய கன்னித்தன்மை நான் வந்து இப்போ தான் இழக்க போகிறேன், நீங்கள்லாம் பாருங்க அப்படின்ட்டு.
இதெல்லாம் சேனல்லாம் வந்துச்சு. நம்ம ஊரில் மட்டும்தான் அது பேண்டடு. நிறைய ஊரில் அதெல்லாம் பார்த்துருந்தாங்கிறாங்க லைவ்லாம். ஒரு ஆணும் ஒரு கணவன் மனைவி உடல் உறவு கொள்றத இந்த பப்ளிக்காக பண்ணணுன்ற மாதிரியே ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இப்போ ஆண் ஆணும் கல்யாணம் பண்ணிட்டு பெண்ணு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு மாதிரிலாம் ஆயிட்டான். நேற்று கூட காரில் வரும்போது நாங்கள் அதெல்லாம் பேசின்னு வந்தோம். ஹோமோ எக்ட்ரோ இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் அதுக்கு பேர்லாம் இருக்குது. ஐயோ இந்த கருமெல்லாம் நமக்கு வேணாம், நம்ம இதை பற்றி சிந்திக்கூட வேணான்ற மாதிரி ஆயிட்டோம். மாதிரி காலம் மாறின்னு வர இந்த காலகட்டத்தில் நேரம்லாம் ஒதுக்கினா ஒரு சுத்தமான இடம் தான் நல்லது. இந்த உறவு வந்து ஒரு புனிதமானதுன்றதுனால நல்லா குளிச்சுட்டு குளிச்சுட்டு சுத்தமாக ரெண்டு பேரும் உடல் உறவு கொள்வது நல்லது. ரெண்டு பேரும் பரஸ்பரம் அன்பு மலர்றது நல்லது. பார்த்து பேசி பழகிக்கிறது நல்லது. வேற மூணாவது ஆளுக்கு எங்கேயும் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பாட்டு எப்போனா புணரலாம். நான் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே பப்ளிக்காக அம்மா இருக்கும்போது, அப்பா இருக்கும்போது, அண்ணன் இருக்கும்போது, தம்பி இருக்கும்போது, குழந்தைங்க இருக்கும்போதெல்லாம் நீங்கள் தனி அறைக்கு போனால் கூட தப்பு தான். அங்கே போய் உள்ளே என்ன பண்ணுறீங்களாம் கிடையாது. தனியாக போகும்போதே மற்ற குழந்தைங்கள்லாம் யோசிக்கும். ஏன்னா சினிமா ட்ராமாலாம் அப்படி காமிச்சிட்டான். ஓடிடி தளங்களெல்லாம் ஹா ஊன்னு கத்துற மாதிரிலாம் படம் வந்துச்சு. தேர்ட்டீன் ப்ளஸ்ன்னு சொம்மனா போட்டு விட்டு என்ன அதெல்லாம் பேசிக்கிறான். எயிட்டீன் ப்ளஸ்ன்னு காமிச்சு விட்டு என்ன வேணா பண்ணுகிறான். கட்டில் பூச்சின்னு ஆட்டுறது இது மாதிரிலாம் காட்சிகள்லாம் வந்துன்னு இருக்குது. அதனால் குழந்தைகள் மனநிலையெல்லாம் மாறிப்போச்சு. ஸோ நீங்கள் அதனால் வன்புணர்வு புணர்வெல்லாம் நீங்கள் தனித்தனியாக பண்ணிவிட்டீங்கன்னா இந்த மாதிரியான அசிங்கங்கள்லாம் வெளியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நான் வந்து நேரம் ஒதுக்கி செய்யணுமா இல்லை, எந்த நேரமும் சரி தான். ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு நேரமாக இருக்கணும். பாதுகாப்பானா உங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண முடியாது. ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க, இல்லை ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. இப்படி தான் பார்க்கணும். ஜோசியம் ஜாதகம் கட்டம்லாம் பார்த்து போகிறது இல்லை. அன்றைக்கெல்லாம் அப்படி தான் பார்த்தாங்க. வளர்பிறை இல்லை அப்படின்ட்டு திருமூலர் அழகாக சொல்லி வச்சிருப்பார். வளர்பிறை காலங்களில் உணர்வு புணர்ந்துக்கோங்க, தேய்பிறை காலங்களில் புணராதீங்க அப்படின்ற மாதிரியே திருமந்திரத்தில் சொல்லி வச்சுருக்கோம். பதினஞ்சு நாள் அப்புறம் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமி உச்சகட்டமாக இருக்கட்டும் சேர்ந்துக்கலாம். பௌர்ணமிக்கு அப்புறமா விலங்குகள்லாம் கூட பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் தான் நிறைய சேரும். பாம்புகள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையோட ஒற்றி கொண்ட வாழ்க்கை இது. நம்ம இயற்கையிலேருந்து ரொம்ப வெளியே வந்துட்டோம். அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறது பாதுகாப்பான ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு நேரம், அதை மட்டும் தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யணும். கோயிலுக்கு போகலாமான்னா கோயிலே நீங்கள் அதுக்கு தான் போகிறீங்க. பெரும்பகுதி நீங்கள் உணர்ச்சி செத்து போனதுனால தான் கோயிலுக்கு போகிறீங்க. இல்லைன்னா கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. பெரும் ஆணும் பெண்ணும் போகிற கோயிலுக்கு தான் நிறைய கூட்டம் வரும். வெறும் ஆண் மட்டும் போகிற கோயிலுக்கெல்லாம் பெருசாக கூட்டம் வராது. அப்புறமா ஐயப்பன் கோயிலுக்கு நிறைய பேர் போகிறாங்கலாம் கேட்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்து விடுதலை ஏறலான்னு போகிறவங்களாங்கிறாங்க. ஒரு ஒரு நாற்பது நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கலாம் பாரு, எந்த பெண்ணோட தொந்தரவும் இல்லாமல், அந்த மாதிரி மனநிலை உள்ளவங்களும் போகலாம். உண்மையிலேயே பக்தி உள்ளவனும் போகலாம். தன்னுடைய வறுமையெல்லாம் அங்கே போனால் போகலானோ அந்த இடத்துல அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கூட்டம் வர்றதுக்கு காரணம் காலகாலமாக அது அதில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. தனியாக தானே டிசைன் பண்ணி சாமின்னு வர கூப்பிட்டுப்பாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி பல விதங்களில் பல பேர் போயின்னுக்கிறாங்க. ஸோ உடல் உறவுக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. உடல் உறவு பண்ணால் கட்டாயமாக கழுவணும். அது கோயிலுக்கு போனாலும் கோயிலுக்கு போக கட்டி உங்கள் பிறப்பு உறுப்புகளை கழுவணும்.
சுத்தமாக வச்சுக்கணும். அது கோயிலுக்கு போகிறீங்க, வீட்டிலே இருக்கிறீங்கன்றதெல்லாம் கிடையாது. சொல்லுமா கோயிலுக்கு போனால் தான் குளிக்கணும், மற்ற நேரத்தெலாம் குளிக்கக்கூடாதுலாம் கிடையாது. குளிக்கிறீங்களோ இல்லையோ உங்கள் பிறப்பு உறுப்புகளை கழுவி சுத்தமாக வச்சுக்கிறது உங்கள் வேலை. இதை சொல்லிட்டா நீங்கள் இனிமேல் போட்டு கோயிலுக்கு போகிறது போகிறது உங்கள் இஷ்டம். சுத்தம் இல்லாமல் போகிறதுன்றது கோயிலுக்கு இல்லை, எங்கேயுமே போக வேணாம், நல்லது இல்லை. அதனால் உடலுறுக்கு அப்புறம் உடலுறுக்கு முன்னாடி அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் எனக்கு என் நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் கூட சொல்லுவார், ஐயா நான் நைட்டு என் மனைவி கூட இருந்துட்டேன்னா மறுநாள் ஆஃபீஸ் போகும்போது ஒரு குற்ற உணர்வே இருக்கும். ஏன்னா அப்படி ஆக்கி வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ஆண் பெண்ணும் பேசுறது எப்படின்னா தப்பு செய்யலாமா, தப்பு செய்ய போகலாமா அப்படி தான் அவரை பேசிக்கிறாங்க. குற்ற உணர்வு, பயம் இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்குது. அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருங்க, கணவன் மனைவியும் அன்பாக இருங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்துருங்க, நல்லது. ஆனால் பார்த்துக்கோங்க, நேரத்தை நான் வகுத்து தர முடியாது, முன்னாடி வகுத்து கொடுத்தவங்க வேறு, இன்றைக்கி அது வேணாம். சாய்தர்மா சேனல் நே நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுன்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.